ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் ஜனவரி 23ஆம் தேதிக்கு பிறகு அரசியல்ல புதிய மாற்றங்கள் ஏற்படும். அதாவது தமிழக வெற்றி கழகத்தில் மிக முக்கியமான அரசியல் கட்சி தலைவர்கள் இணைய போறதாக செங்கோட்டையன் இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அறிவிச்சிருந்தாங்க. ஸோ 23ஆம் தேதிக்கு பிறகு எந்த அரசியல் கட்சி தலைவர்கள் இணைய போறாங்க, ஸோ யார் யார் இணைய வாய்ப்பு இருக்கு அப்படின்றத டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி ஸோ 2026ஆம் ஆண்டு உங்களுடைய ஆதரவு யாருக்கு, முதல்வராக யாரு வர வாய்ப்பு இருக்கு அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, ஓ பன்னீர்செல்வம் இவங்க ஏடிஎம்களை இணையறதாக ஒரு தகவல் வெளியாகி இருந்தது. ஸோ நேற்று வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் ஃபேக்கா நியூஸ் அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் இவங்க மறுத்திருந்தாங்க. ஆனா இதுக்கு முன்னாடி டிடிவி மற்றும் ஓபிஎஸ் இந்த இரண்டு பேருமே தமிழக வெற்றி கழகத்துல இணைய இருப்பதாக சொல்லப்பட்டது. ஆனா தற்போது வரைக்கும் கன்ஃபார்மான ஒரு அப்டேட் வந்து பாத்தீங்கன்னா வராம இருக்குது. அந்த ஒரு அப்டேட் 23ஆம் தேதி அல்லது 23ஆம் தேதிக்கு பிறகு டிடிவி தினகரன் மற்றும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இரண்டு பேருமே தமிழக வெற்றி கழகத்துல அதிகாரப்பூர்வமாக இணைய இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஸோ செய்தியாளர் கேட்ட ஒரு கொஸ்டினுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த இரண்டு பேருமே இணைய போறது மாதிரி தான் செங்கோட்டையன் அவர்கள் ஆன்சர் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ இன்னும் தேர்தலுக்கு 3 மாதங்கள் மட்டும்தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த மாதத்துக்குள்ளேயே கூட்டணி முடிவுகள் வெளியாக நிறைய சான்ஸ் வந்து இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. எந்தெந்த கட்சிகள் தவெக கூட இணைய வாய்ப்பு இருக்கு அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ எந்த கட்சி கண்டிப்பாக இணைய வேண்டும் அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.